வணக்கம் and welcome to Vels Tech channel. ஆக்சுவலாக நீங்கள் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நியூ இயர் பொங்கல் ஆஃபர் பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். அந்த நியூ இயர் பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம aranthangi, meemisal, ஆவுடையார் கோவில் இங்கே இருக்க நம்மளோட ஸ்ரீராம் ஃபர்னிச்சர். உங்கள் ஸ்ரீராம் ஃபர்னிச்சரை பொறுத்த பார்த்தீங்கன்னா நம்ம எல்இடி டிவி மட்டும் இல்லாமல் மற்ற பிராண்ட் டிவி ப்ளஸ் கட்டில், மெத்தை, பீரோ இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் இங்கே வச்சுருக்காங்க. சப்போஸ் நீங்கள் வீட்டுக்கு தேவையான மற்ற பொருட்கள் வாங்கினாலும் தாராளமாக நம்மளோட ஸ்ரீராம் ஃபர்னிச்சரை போய் வாங்கிக்கலாம். அதில் நம்மளோட வேல்ஸ் டிவிக்குன்னு அவங்க ஸ்பெஷல் ஆஃபர் ஆல்ரெடி தீபாவளி கொடுத்தாங்க. அதே மாதிரி இப்போ நியூ இயர் பொங்கலுக்கும் ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு 40 இன்ச்சு ஸ்மார்ட் எல்இடி டிவி வாங்கினீங்கன்னா அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின். உங்கள் வாஷிங் மிஷின் வாங்கணுன்றவங்க தாராளமாக இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கலாம். வாஷிங் மிஷின் ப்ளஸ் இந்த டிவியும் சேர்த்து டிவி வந்து வெறும் 50% ஆஃபரில் கொடுக்குறாங்க. டிவியோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 36,500 ரூபா. 19,990க்கு உங்களுக்கு ஒரு 40 இன்ச் ஸ்மார்ட் எல்இடி டிவி, அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு semi automatic washing machine free free free. இந்த ஆஃபரை நீங்கள் aranthangi, பட்டுக்கோட்டை, ஆவுடையார் கோவில், சாரி aranthangi, ஆவுடையார் கோவில், meemisal இந்த 3 இடத்துலையும் நம்மளோட ஸ்ரீராம் ஃபர்னிச்சர் இருக்குது. நீ அங்கே போயிட்டு இந்த ஆஃபரை நீங்களே கேட்டு வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.